சூடானில் போரினால் பாதிக்கப்பட்ட தென்கிழக்கில் உள்ள ஒரு கிராமத்தில் துணை ராணுவ படைகள் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 80 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னார் மாநிலத்தில் உள்ள ஜல்கினி கிராமத்தின் மீதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த கிராமம் போரினால் பாதிக்கப்பட்டு 16 மாதங்கள் கடந்த நிலையில் சுவிட்சர்லாந்தின் போர் நிறுத்த பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. சூடானில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ராணுவத்துடன் போராடி வரும் துணை ராணுவ படை சென்னார் மாநில தலைநகரான சின்ஜாவை ஜூன் மாதம் கைப்பற்றியது. சின்னார் மாநிலத்தில் இடம்பெறும் தாக்குதல்கள் காரணமாக 7,25,000க்கும் அதிகமான மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் சமீபத்திய ஐக்கிய நாடுகள் சபையின் தரவுகளின்படி சூடானிலிருந்து சுமார் 2.2 மில்லியன் மக்கள் வேறு நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.